இப்போ ராகு கேது அவயோகியா வந்துட்டா என்ன அப்படிங்கிறதா. ராகு அவயோகியா வந்துட்டாவோ எப்படி யோகியா வந்துட்டா, யோகியா வந்துட்டாரா நீங்கள் எந்த இடத்துல ஜாதகத்தில் இருந்தாலும் சரி தோஷங்கிறதே கிடையாது. ராகு கேது தோஷங்கிறதே கிடையாது. ஏன் இந்த சனிக்கும் ராகு கேதுக்கும் தனித்தனியாக போட்டிருக்கேன் அப்படின்னா, தனித்தனியாக போட்டால் தான் தெளிவாக புரியுங்கிறதுக்காக, அது தனித்துவமான கிரகங்கள் அப்படிங்கிறதுனால தனியாக போட்டிருக்கேன், கூர்ந்து கவனிக்கிறதுக்காகவும் அப்படி பிரிச்சிருக்கிறேன். இப்போ ராகு கேது பற்றி பெரிய பிரச்சனைகளாக இருக்குது. அதுகளை எங்கே இருந்தாலும் அவங்க யோ ராகு பகவான் யோகியாவே செயல்படுவார். ராகு பகவான் யோகியா வந்துட்டாருன்னா அவயோகியா வந்துட்டாருன்னா அவயோகியாவே செயல்படுவார். யோ நீங்கள் என்னதான் திசையில் எங்கே கிரகம் இருக்குது, அந்த பாவகத்தில் இருக்குது, இந்த பாவகத்தில் இருக்குது, அது அப்படி பண்ணு இப்படி பண்ணு, பால பாடல் சொல்லிக்குதுன்னு என்னத்தை செஞ்சீங்கனாலும் அவர் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டார் அப்படிங்கிற கண்டிஷன். இவங்க ரெண்டு பேரும் அப்படி யோகியா அவயோகியான்னு தெள்ள தெளிவாக நம்ம பார்த்துக்கணும். அதற்கான நித்திய யோகத்தில் அவங்களோட பங்களிப்பு என்னன்னு பார்த்துக்கணும். ஒருத்தர் திசாபுத்தி நடத்துறாரு வச்சுங்களேன், ராகு யோகியா இருந்துக்கின்னு திசாபுத்தி நடத்திட்டாரு, உலக பணக்காரர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடியவங்க லக்ஸூரியஸில் அவர் என்ன அப்படின்னு அவரை பா பார்க்குறீங்களா போ வந்திருக்கீங்களா? அப்போ இன்னொரு ஒன்றரை ஒன்றரை மாதம் கழித்து ஒரு பத்து நிமிஷம் டைம் இருக்குதுங்க, அப்போ தான் அவரை பார்க்க முடியுங்கன்னு சொல்கிறாங்கன்னா ராகு யோகி. சரிங்களா? அடுத்தது அவயோகியா வந்துட்டா அதுக்கு நேர் ஆப்போசிட்டு எல்லாத்தையும் போட்டுக்க வேண்டியதா நீங்களே. அது நிறைய பேர் புலம்புற கண்டிஷனுக்கு வந்துரு நிலைமைய ரெண்டு பேருமே கொடுப்பாங்க. அதில் இவங்க ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி. இதில் கேது பகவானுக்குன்னு யோகியா வந்து கொடுத்துட்டாருன்னு வச்சுங்களேன், அது வேற லெவல் இருக்கும். அது வேற லெவல், மோட்சம் வரைக்குமே கொடுத்துருவார். உங்கள் மரணத்துக்கு பின்னாடி புகழ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருவார். அந்த அளவுக்கெல்லாம் கூட அவர் அமைகிற இடங்களை பொறுத்து அதுக்காக எல்லாத்துக்கும் அந்த யோகம் இருக்குமா அப்படிங்கிறதுல அது சார்ந்து கோயில்கள், குளங்கள், மன செம்மை, எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய திறன், எல்லா விஷயத்தையும் யோகியா இருக்கும்போது கொடுத்துருவார். அவயோகியா இருக்கும்போது ராகு யோகியா இருந்தால் அவயோகியா கேது வந்துடுவார். ராகு யோகியா வரும்போது அபாரமான செல்வாக்கு இருக்கும். ஆனால் யோ கேதுனால அபாரமான அவயோகங்கள் இருக்கும். நித்தியநாம யோகத்தை பற்றி மிக அதிகமாகவே சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன். இன்னமும் அதிகமாக சொல்லிகிட்டே போகலாம். ஏன்னா ஆணி வேர்கள் ஒன்றுன்னு சொல்லியிருக்கிறோம். நித்திய நாம யோகமும் திதியும் சொல்லிகிட்டே இருக்கலாம். தனித்தனியாக ஒவ்வொரு நாம யோகத்துக்கும் தனியாக வீடியோ போட போகிறோம், ஆடியோ போட போகிறோம், அதன் குணாதிசயங்களை சொல்ல போகிறோம். அப்போ நம்ம நித்திய நாம யோகத்தை ஒவ்வொன்றிலையும் தனித்தனியாக யோகி யார், அவயோகி யார், இந்த நாம யோகத்துக்கு என்ன மாதிரி இருக்குது என்னங்கிற விவரத்தையெல்லாம் நம்ம தெளிவுபடுத்துவோம். நன்றி.